ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா பியோர் ஐம்பொன் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான். ஐம்பொன் பேங்கிளில் ஸ்டோன் வச்ச மாதிரியான பேங்கிள் கலெக்ஷன்ஸ். ஹெச்எஸ்எல் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு பேங்கிள் என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். நல்ல லைஃப் கொடுக்குற மாதிரியான பேங்கிள், ரொம்ப நல்லா இருக்கும் குவாலிட்டி. உங்களுக்கு உங்களுக்கு இதில் கலர் கஸ்டமைசேஷன் வேணும்னாலும் கலர் கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. அதாவது நீங்கள் இதில் ஒயிட் நான் காமிச்சிட்ருக்கேன், நிறைய கலர்ஸ் இருக்குது, அதுவும் நான் டிஸ்பிளே பண்ணுறேன் உங்களுக்கு. இதில் நீங்கள் விருப்பப்படுற எந்த கலர் வேணும்னாலும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம் உங்களுக்கு. எக்ஸாம்பிள் நான் இந்த வீடியோவில் காமிக்கிற கலரும் தாண்டி வேறு ஏதாவது கலர் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா நாங்கள் அந்த கலர் கூட உங்களுக்கு வந்து பண்ணி கொடுப்போம். பட் அந்த ப செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா பத்து நாள் டைம் எடுக்கும், ஓகேங்களா? இந்த பேங்கில் பொறுத்த வரைக்கும் இயர் பை இயர்ஸ் நிறைய பேருக்கு நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். எவ்வளோ பேர் வாங்கினாலுமே இது வரைக்கும் ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக் கூட வரவே வராது. இதில் அவ்வளோ குவாலிட்டி நல்லாயிருக்கும். பேக் சைடு ஃபுல்லாக க்ளோஸ்டு பேங்கிள், இதே பார்க்குறதுக்கு இதே மாதிரி இருக்கக்கூடிய பேங்கிள் மார்க்கெட்டில் நிறைய இடங்கள்ல உங்களுக்கு லெஸ் ப்ரைஸில் கிடைக்கிற மாதிரி தெரியலாம். பட் இதில் வைக்கக்கூடிய கல்லோட பொலிவுன்னு ஒன்று இருக்குது. இதில் வச்சுருக்கிற ஒரு ஒரு கல்லுமே ஏடி ஸ்டோன், ரியல் ஏடி ஸ்டோனுங்க. நம்ம தங்கத்துலலாம் வேலைப்பாடு செய்யும்போது என்ன கல் வைப்பாங்களோ அதே கல் வச்சு மேக் பண்ண பேங்கிள் இந்த பேங்கிள். உங்களுக்கு மேலே போட்டிருக்கிற இந்த பாலிஷ் கூட உங்களுக்கு நல்ல லைஃப் கொடுக்குற மாதிரியான பாலிஷ் போட்டிருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். பை என்னை பர்சனலாகவே நானே யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கேன் இந்த பேங்கிள். நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்குறோம், நிறைய பேர்த்து வாங்கியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய பேங்கிள் இந்த பேங்கிள். இதில் உங்களுக்கு என்ன சைஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். குழந்தைங்க சைஸ் கூட நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஆனால் எங்ககிட்ட ரெடி டு டிஸ்பேட்சாக இருக்கிறது வந்து two four two six two eight two டென்னும் ஆர்டர் பேசிஸில் தான் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு டூ டென் வேணும்னாலும் பண்ணி கொடுப்போம், டூ டுவெல் வேணும்னாலும் பண்ணி கொடுப்போம். பட் ஆர்டர் பேசிஸ், அது வந்து ரெகுலர் சைஸ் இல்லை. Two four two six two eight எப்போவும் மூவ் ஆகிற சைஸுங்க. ஸோ அதனால் அந்த சைஸ் நம்மக்கிட்ட இதில் எல்லாமே எப்போவுமே ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் பேங்கிள், உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸ்டு. உங்களுக்கு கை கிழிக்கிறதோ அந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வராது. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற மாதிரியான பேங்கிள். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் ஃபுல் ஒயிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் ரேட் ரேஞ்சில் வருது. இதுவே கலர்ஸ் போகிறீங்க அப்படின்னா nine fifty rupees rate range வரும். க வெறும் ஃபுல் ஒயிட் எடுத்துட்டிங்கன்னா எயிட் ஃபிஃப்டி, கலர்ஸ்னால் ஏ நைன் ஃபிஃப்டி வருது. அதே நீங்கள் கலர் இன்னும் பர்டிகுலராக வேறு வேறு கலர்ஸ், டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் சூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ஸ்டோனை பொறுத்து ரேட்டு வேரி ஆகும், ஓகேங்களா? ஏடி கல்லை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கலர் ஸ்டோன் ஒவ்வொரு ரேட் ரேஞ்சில் கொடுப்பாங்க.
மேக்ஸிமம் உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி டு தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளேயே முடிஞ்சிடுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது eight fifty rupees rate range, full white, back side fully closed variety. இதில் இன்னும் கலர் அடுத்து பார்க்கக்கூடிய கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது உங்களுக்கு. ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி. ஒரு சிலருக்கு ஒரு ஒரு கலர் பிடிக்கும். உங்களுக்கு ஃபுல் ரூபி வேணும்னா ஃபுல் ரூபி கூட எடுத்துக்கலாம். இதுவுமே ஃபுல்லாக back side fully closed variety தான். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கலர்ஸ் எடுத்துட்டிங்கன்னா பேர், ஒரு ஜோடியோட வளையல். பேர்னால் நிறைய பேர் ஒரு ஜோடியான்னு கே ரெண்டு வளையலா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக பேர்னால் ஒரு ஜோடி வளையலுங்க. ஒரு ஜோடி வளையலோட ப்ரைஸ் நைன் ஃபிஃப்டி வருது. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த bangles எல்லாம். அப்படியே தங்க வளையல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய பேங்கிள். இதுலேயே இன்னும் கலர்ஸ் நிறையா இருக்குது, நான் எல்லாம் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதில் காமிச்சிருக்கிற கலரும் தாண்டி உங்களுக்கு வேறு எந்த கலர் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், நல்லா dark green colour leaf bangle. இதுவும் பேர் நைன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஃபுல்லாக க்ளோஸ்டு வெரைட்டி, தங்க மாதிரி இருக்கக்கூடிய பேங்கிள். இன்னொரு கலர் இருக்குது. இது வந்து டா இது பிளாக் கிடையாது, ப்ளூ, ஒரு மாதிரி சஃபயர் ப்ளூ, இங்க் ப்ளூன்னு சொல்லுவோம் தெரியுங்களா, அந்த கலர். இது பிளாக் இல்லை, உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு பிளாக் மாதிரி தெரியலாம். ப்ளூ கலர் இது தெரியுதுங்களா, ஒரு மாதிரி இங்க் ப்ளூ கலர் இது, பிளாக் இல்லை, டார்க் ப்ளூ கலர் இது. ஸோ இதோட ப்ரைஸும் நைன் ஃபிஃப்டி ருபீஸ் ரேட் ரேஞ்சில் இருக்குது. இந்த கலருக்கு மேட்சாக நம்மக்கிட்ட அட்டிகை கூட இருக்குது, நான் அதுவும் காமிக்கிறேன் உங்களுக்கு. அட்டிகை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம கழுத்தை ஒட்டி போடுற மாதிரி அட்டிகை தான். செயின் வந்து பார்க்குறக்கு இந்த மாதிரி செயின், பேக் சைடு இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கும் கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தெரியும் உங்களுக்கு அட்டிகை பேட்டர்ன். ஒரு டாலர் செயின் மாதிரி தான் இருக்கும், ரொம்ப கழுத்தொட்டி போடுற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டாலர் செயின் மாதிரி போடக்கூடிய டைப்பு. இது மேட்சாக இது இந்த நீங்கள் இந்த பேங்கிள் கூட சூஸ் பண்ணி போடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி அட்டிகை நிறைய அட்டிகை பேட்டர்ன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த மாதிரி அட்டிகையில் கூட ஃபுல்லாக ரூபி ஸ்டோன் வச்சு வேணும்னாலும் பண்ணி கொடுப்போம், ஃபுல்லாக க்ரீன் ஸ்டோன் வச்சு வேணும்னாலும் பண்ணி கொடுப்போங்க. உங்கள் விருப்பப்படி எப்படி வேணால் கஸ்டமைசேஷன், இந்த கலரில் நீங்கள் என்ன மாதிரி வேணாலும் கஸ்டமைசேஷன் சொல்கிறீங்களோ அந்த மாதிரியெல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த அட்டிகையோட ப்ரைஸ், இந்த ப்ளூ கலர் ஸ்டோன் வச்சுருக்குது, இது வந்து eight fifty rupees rate range இந்த அட்டிகையோட ப்ரைஸு. இந்த க வளையலோட price nine fifty rupees rate range வருது. உங்களுக்கு இப்படி காம்போவாக எடுக்கிறீங்கன்னா கூட எடுத்துக்கலாம். கொரியர் சார்ஜ் இல்லாமல் காம்போவாக எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது லாவெண்டர் கலர்.
அட்டிகையில் லாவெண்டர் கலர் ஸ்டோன் வச்சு வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி கூட எடுத்துக்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா லாவெண்டர் கலர் பேங்கிள். இதுலேயும் உங்களுக்கு என்ன சைஸ் வேணும்னு சொல்கிறீங்களோ அந்த சைஸில் எங்களால் கொடுக்க முடியும். ரொம்ப அழகாக இருக்கும். பர்பிள் கலர் இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டாக போயிட்டுருக்கக்கூடிய பீஸ் இது. ஆக்சுவலாக இந்த கலர் வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நைன் ஃபிஃப்டி ருபீஸ் ரேட் ரேஞ்சில் இந்த கலர் கிடைக்கிது. பார்த்திங்கன்னா அவை இப்போது ரெடி பீஸாக அவைலபிள் கலர்ஸ் எல்லாம் நான் காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட இருபது கலருக்கு பக்கம் இந்த கலர் இந்த வளையலில் நம்மளால் கொடுக்க முடியும். உங்களுக்கு இப்போ அட் ப்ரெசன்ட் ரெடி டு டிஸ்பேட்சில் இருக்கக்கூடிய இப்போ கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் இருக்குது, ரூபி இருக்குது, அதே சமயம் லாவெண்டர் கலர், இந்த ப்ளூ கலர், எல்லா கலருமே இருக்குது. இதுலேயே உங்களுக்கு ஒரு ஒயிட்டு ஒரு ரூபி கல் வச்சு வேணும்னாலும் பண்ணி கொடுப்போம். உங்கள் விருப்பம், உங்கள் கஸ்டமைசேஷன், உங்கள் விருப்பப்படி நாங்கள் செஞ்சு கொடுப்போம். பட் கஸ்டமைசேஷன் பண்ணுறீங்கன்னா டைம் எடுக்கும். ஓகேங்களா? வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் குவாலிட்டி. இது இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தது சிங்கிள் லைன் stone bangles பார்த்துட்டு இருந்தீங்க. இதுலேயே டபுள் லைன் வேணும்னா டபுள் லைனும் கிடைக்கும். இது வந்து double line stone bangle. Back side பாருங்கள், ஃபுல்லி க்ளோஸ்டு, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். தங்க வளையல் மாதிரியே உங்களுக்கு வந்து தெரியக்கூடிய பேங்கிள். இது வந்து உங்களுக்கு பேர் எடுத்துட்டிங்கன்னா thousand eight hundred rupees rate ரேஞ்சிலேருந்து கிடைக்கும் உங்களுக்கு. இதுலேயே உங்களுக்கு ஃபுல் ரூபி ஸ்டோன் வச்சு வேணும்னாலும் ஃபுல் ரூபி ஸ்டோன் வச்சு மேக் பண்ணி கொடுப்போம். ஃபுல் ரூபி ஸ்டோன் வச்சு எடுக்கிறீங்க அப்படின்னா thousand nine hundred rupees rate range வரும். ஓகேங்களா? ஸோ கலர்ஸ்னால் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட், ஒயிட்னா thousand eight hundred rupees rate ரேஞ்சுக்கு இந்த பேங்கிள் கிடைக்கும். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Two four, two six, two eight, even two two கூட பண்ணி கொடுக்க முடியும். இந்த வளையலை பொறுத்த வரைக்கும் டூ டூ கூட கிடைக்கும். டூ டென் வேணும்னாலும் கிடைக்கும். உங்கள் விருப்பப்படி செஞ்சு கொடுப்போம். நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டைம் எடுக்கும். இது வந்து நான் இப்போ ஃபுல் ஒயிட் சாம்பிளுக்கு காமிச்சிட்ருக்கேன். இதில் நீங்கள் அங்கங்கே ரூபி ஸ்டோன் வச்சு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். பச்சை கலர் பச்சை கலந்த மாதிரி வச்சு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு அடுத்து ரெடி ஆகும்போது அதுவும் வீடியோவாக நான் போடுறேன். இப்போ ரெடி பீஸாக இருக்கிறது ஃபுல் ஒயிட் இருக்குது. உங்களுக்கு ரூபி ஸ்டோன் வச்சு வேணும்னாலும் நீங்கள் மேக் பண்ணி வாங்கிக்க முடியும். பேக் சைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லி க்ளோஸ்டு. இது பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் வளையல் வந்து தங்க மாதிரி இருக்கக்கூடிய வளையல். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்தது பேக் சைடு க்ளோஸ்டு வெரைட்டி பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து open variety bangle, Navaratna model இது. ஆக்சுவலாக அதே சேம் குவாலிட்டியில் வரக்கூடிய பேங்கிள் தான் உங்களுக்கு. நவரத்னா மாடல் இது. பேரோட ப்ரைஸு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்.
Only six hundred rupees rate range தான் வரும். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுலேயும் two four two six two eight எல்லா சைஸுமே ஸ்டாக் இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கும் திருப்பி டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. நம்மக்கிட்ட வீடியோ கால் ஃபெசிலிட்டி அவைலபிளாக தான் இருக்குது. வீடியோ கால் மூலிமா பார்த்து எடுக்கணும்னு நினச்சிங்கனாலும் பார்த்து எடுத்துக்க முடியும். எங்கள் கடைக்கு டைரெக்டாக வரணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக வரலாம். எங்கள் கடை இருக்கக்கூடிய லொக்கேஷன் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வள்ளியூரில் இருக்குது. நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.